Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட Ambika நடித்த எட்டு படங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாங்க. எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காப்புல, எந்த ரோலில் நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி அம்பிகாவும் விஜயகாந்த் நடித்த படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா உடனே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட Ambika நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் புதிய சகாப்தம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika வந்து உமா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு கூட நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம விஜயகாந்த் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் விசு வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் எப்படி நடிச்சுக்காப்ல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் thandanai அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நம்ம விஜயகாந்த் கூட நடிச்சுக்காப்ல. இதில் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் புதிய தீர்ப்பு அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நடிச்சுக்காப்ல. இதில் Ambika வந்து ராதா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சி வி ராஜேந்திரன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் talvathakaigal அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம Ambika வந்து கல்யாணி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா ராஜேஷினுடைய ஒய்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து அனுராதா தான் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கோபால் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை ஆ சுந்தரராஜன் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் மனக்கணக்கு அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ராதா தான் நடிச்சுக்காப்ல. இதில் Ambika வந்து கல்யாணி அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் ட நம்ம விஜயகாந்த் வந்து ராமு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை ஆர் சி சக்தி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வேலுண்டு வினை இல்லை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நடிச்சுக்காப்லங்க. இதில் Ambika வந்து கற்பகம் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து வெற்றி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதுக்கடுத்து ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வீரன் வேலு தம்பி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நடிச்சுக்காப்புல நம்ம விஜயகாந்த் கூட. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து இன்ஸ்பெக்டர் ரகுமான் அப்படிங்கிற கேரக்டரில் கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதுக்கடுத்து எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய ஐம்பத்தி ஏழாவது வயசில் மரியாதை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் Ambika நடிச்சுக்காப்புல, நம்ம மீனாவும் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம அப்பா விஜயகாந்துக்கு Ambika ஜோடியாக நடிச்சுக்காப்புல, நம்ம பையன் விஜயகாந்துக்கு மீனா ஜோடியாக நடிச்சுக்காப்புலங்க. இதில் மீரா ஜஸ்மின் நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் டபுள் ஆக்டிங்காக அண்ணாமலை ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் அப்பா பையன் கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட Ambika வந்து எட்டு படங்கள் நடிச்சுக்காப்புல. அந்த படங்களை பற்றி பார்த்தாச்சு. இந்த படத்தில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நம்ம விஜயகாந்த் Ambika நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.